சரஸ்வதி கல்வி கலாச்சார தொண்டு அறக்கட்டளை நிறுவனம் சார்பாக நடன வசந்த உற்சவ விழா மயிலாப்பூர் ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோவிலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை காலசாஸ்திர அறக்கட்டளையின் முன்னாள் இயக்குனர் ரேவதி ராமச்சந்திரன், தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் கே.வி. முரளிதரன், தமிழ்நாடு கலை மற்றும் கலாச்சாரத்துறை இயக்குனர் எஸ்.ஆர். காந்தி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மேலும் மெலட்டூர் பாகவத மேளாவின் பெரிய குருக்கள் S. Kumar, S. Narasimhan, doctor S. Venkatesan ஆகியோர் பாகவத மேளா பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் பங்களித்ததற்காகவும், காஷ்மீர் கலாச்சாரத்தை மேம்படுத்தும் சேவைக்காக ரமேஷ் ஹாங்லு, மகேஷ் கவுல், வேத பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் லோகேஷ் சர்மா ஆற்றிய பங்களிப்பிற்காகவும், சிவசித்தாந்த மரபை பாதுகாப்பதில் ஆற்றிய பங்களிப்பிற்காக சோ. நாகப்பன் ஓதுவார் ஆகியோருக்கு கௌரவிக்கப்பட்டு நினைவு பரிசையும் வழங்கினார். தொடக்க நாள் விழாவில் டாக்டர் விஜய் மாதவன் மற்றும் குழுவினரின் பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சரஸ்வதி கல்வி கலாச்சார தொண்டு அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் பிரியதர்ஷினி ராஜ்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக கல்வி கலாச்சார தொண்டு நிறுவனம் மூலம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கபாலீஸ்வரர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 1 முதல் 11ஆம் தேதி வரை 20க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்துகிறது. இதைத்தவிர சாலையோர வாசிகளின் குழந்தைகளுக்கு கல்வியை அளிப்பதில் ஆர்வமுடன் செயல்படுகிறது. பண்டைய காலங்களில் கோவில்களில்தான் நடன நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த மரபு இப்போது மறக்கடிக்கப்பட்டுள்ளது. இதை மீட்டுருவாக்கம் செய்து சென்னை மக்கள் அறியும் வண்ணம் புகழ்பெற்ற கபாலீஸ்வரர் கோயிலில் இந்நிகழ்ச்சியை நடத்துகிறோம். மேலும் வேதம், இசை, பாட்டு ஆகிய துறையில் சிறந்து விளங்கும் ஆன்மிக மேதைகளை கண்டறிந்து கௌரவிக்கும் வண்ணம் விழா எடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளது. 20 நிகழ்ச்சிகளில் குரு ஜியாதா கிரியின் தேவானிய பள்ளியின் கதக் மற்றும் ஸ்வர்லி மற்றும் மேதா கும்போஜகரின் கதக், குரு சன்யாதா பாசு மற்றும் கோனாரக் ஓடிசி அகாடமியின் ஓடிசி, ஸ்ரீ வேம்பட்டி சின்னசத்தியன் குச்சிப்புடி கலைமாமணி ஸ்ரீ கலா பரத் கலை அகாடமியின் குச்சிப்புடி நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார்.
இவங்க வந்து செய்கிறது வந்து வெறும் நடனம் இல்லது வாய்ப்பாட்டு அது மாதிரி இல்லாமல் இவங்க வந்து பல விதமான சர்வீஸ் பண்ணுறாங்க. பல ஏழைகளுக்கு சர்வீஸ், பல எஜுகேஷ்னல் சர்வீஸ் இதெல்லாமும் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து காஷ்மீர தேசத்துலேருந்து வந்து நம்ம நாட்டில் வந்து அவ்வளோ அழகாக தமிழ் பேசி நம்ம நாட்டு கலாச்சாரத்தை இவங்க இப்படி பரப்புவது மிகவும் சிறந்ததாகும் என்று நான் நினைக்கிறேன். ரேவதி ராமச்சந்திரன், நான் வந்து கலாக்ஷேத்ரா டைரக்டராக பணியாற்றி அக்டோபர் மாதம் எனது டென்யூர் முடிந்தது. இப்பொழுது கலா சாதனாலயா என்னும் நிறுவனத்தை நடத்தி வருகிறேன்.
வணக்கம். நான் பிரியதர்ஷினி ராஜ்குமார். நான் வந்து சரஸ்வதி எஜுகேஷ்னல் கல்ச்சுரல் அண்ட் சேரிட்டபிள் அறக்கட்டளையோட செக்ரட்டரியாக இருக்கேன். அண்ட் இந்த நாங்கள் என்ன பண்ணுறோன்னா நிறைய டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம். ரெஃப்யூஜிஸ் இன் காஷ்மீர், அவங்களுக்காக ஒர்க் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் பேவ்மெண்ட் டுவெல்லர்ஸ், ஸ்ட்ரீட்டில் வாழக்கூடிய பசங்களுக்காக நிறைய எஜுகேஷ்னல் திட்டங்கள் எல்லாம் பண்ணுறோம். வொகேஷ்னல் ட்ரைனிங் கொடுக்குறோம். லேடிஸ்க்காக நிறைய பண்ணுறோம். நிறைய விஷயம் பண்ணுறோம். இது வந்து எங்களோட கல்ச்சுரல் ஆக்டிவிட்டி. வருஷத்தில் ஒரு வாட்டி வந்து வசந்த் உத்சவ்னு சொல்லி ஒரு டான்ஸ் ஃபெஸ்டிவல் வந்து கபாலீஸ்வரர் கோயிலில் நடத்துகிறோம். இது முக்கியமாக
சென்னை தவிர மற்ற பெரிய நகரங்களில் நிறைய கோயில்கள் இருக்குது. அந்த மாதிரி மக்கள் நிறைய கூடுற இடத்துல அந்த மாதிரி பண்ணும்போது எங்கேருந்து எந்தெந்த ஊரெல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க?
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் எல்லாம் கவர்மெண்ட்டே ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. மகாபலிபுரம் ஃபெஸ்டிவல் எல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து நாங்கள் ஒரு ப்ரைவேட் ட்ரஸ்ட்டாக எடுத்துகிட்டு நம்ம சென்னையில் இந்த மாதிரி ஒன்று இருக்கணும்னு நம்ம பண்ணுறோம். நாங்கள் எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம். இது இன்னும் நிறைய இருக்குது எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு. பட் அதுக்கு நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இன்னைக்கு 1ஆம் தேதி, எவ்ரி இயர் 1ஆம் தேதியிலேருந்து 10 இல்லைன்னா 11 வரைக்கும் கண்டிப்பாக போகுங்க. ஒரு நாள் பிரதோஷம்க்கு மட்டும் நாங்கள் ஒரு லீவ் விடுவோம். Because ரொம்ப க்ரௌட்ஸ் ஜாஸ்தி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த டைமில் பண்ணறதில்ல. பட் எவ்ரி டே ரெண்டு ரெண்டு டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்கோம் ஈவினிங் டைமில். அண்ட் கத்தக், ஒடிசி, சத்ரியா டான்ஸிங், இந்த மாதிரி நிறைய நம்ம இந்தியா டிஃப்ரெண்ட் பகுதியிலேருந்து டிஃப்ரெண்ட் அவங்கவுங்க கிளாசிக்கல் ஆர்ட் ஃபார்ம்ஸை கொண்டு வந்து நம்ம பரதநாட்டியம் கூட சேர்ந்து எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
அதுவும் இந்த மாதிரி கோவில் மாதிரி இடத்துல நடத்தினா, ஒரு ஆடிட்டோரியம் நடத்துறது எல்லாரும் வந்து பார்க்குற ஒரு வாய்ப்பு தருது. இது மாதிரி பல விதமான நடனங்களை.
Thank you.